தமிழக வெற்றிக் கழகம் தெற்கு மாவட்ட செயலாளருக்கு ஜேசிபி இயந்திரம் மூலமாக ரோஜா மலர்களை தூவி குட்டி என்ற பிரகாசம் அவர்களுக்கு பேண்ட் வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்த பாக்கம் பேருந்து நிலையத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் 50,000 புதிய உறுப்பினர்கள் சேர்க்கும் நிகழ்ச்சிக்கு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்ற பிரகாசம் என்பவருக்கு ஜேசிபி இயந்திரம் மூலமாக ரோஜா மலர் தூவி பேண்ட் வாத்தியங்களோடு ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோடை காலத்தில் மக்களின் தாகம் தணிக்க விதமாக தண்ணீர் பந்தல் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு தர்பூசணி, வெள்ளேரி பிஞ்சு, மோர், குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கப்பட்டது.
மாநில அரசாங்கம் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. உங்களை எல்லாரையும் பத்தி முதலமைச்சரா வந்ததும் கண்டிப்பா உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றப்படும்.
பாக்கம் கிராம பஞ்சாயத்தில் திரு சசிகலா ஏற்பாட்டில் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் 50வது உறுப்பினர்களை தொடங்கி வைத்து இந்த திட்டத்தை ஏற்படுத்திய பாக்கம் சசி அவர்களுக்கும் மற்றும் ஸ்டாலின் அவர்களுக்கும்.
அடுத்தபடியாக இன்பா சகோதரர் இன்பா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
பக்கம் அப்படி பின்னாடி அம்மா, அந்த பக்கம் வந்தீங்கன்னா லைனா வந்துடலாம்.
அடுத்தபடியாக மாவட்ட நிர்வாகி செந்தமிழ் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக மாவட்ட நிர்வாகி ஜெகதீஷ் அவர்கள்.
நிக்க வைக்கலாம் அப்படியே. வெள்ளரிக்காவா? வேணாம்.